அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை to உடுமலை மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தா கரெக்டாக 2வது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து வந்துடும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். வீடியோ வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தார் ரோடு. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே வந்து போய்க்கலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெள்ளாமை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்காச்சோளம், காய்கறி வெள்ளாமை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே வந்து ஃப்ரண்டேஜ் வந்து கிடச்சிரும். நல்ல ஒரு அருமையான ப்ளைன் பூமி. இந்த 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தண்ணி வந்து கிடச்சிரும். கூட்டு கிணறு சர்வீஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். கிணறு சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் வந்து இருக்குது. நம்ம அதுலேருந்து வந்து பாத்தியம் வந்து நமக்கு ரைட்ஸ் வந்து இருக்குங்க. நல்லா ஒரு அருமையான ரெட் சாயில் பூமி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. 1 ஏக்கருக்கு 52 லட்சம் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா ரெட் சாயில் லேண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ்லேயுமே நம்மளுக்கு கூட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லையும் கிடைக்கி. பார்த்தா ஸ்க்ரீன் வந்து என் நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். ஏன்னா அந்த பூமியில் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமியை பாருங்கள்.